நிபந்தனையோடு கூடிய உறுதிமொழி. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நிபந்தனையோடு கூடிய உறுதிமொழி. கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள். நாம் அப்படி மேலோட்டமாக எடுத்துக்கிறோம். கேளுங்கள் கொடுக்கப்படும், உண்மைதான், கேளுங்கள் கொடுக்கப்படும் சொல்கிறார். ஆனால் கடவுள் கேட்பதை நாம் கொடுக்க வேண்டும். கடவுள் நம்மிடத்தில் என்ன கேட்கிறார்? மீகா ஆறு எட்டில் வாசிப்பது போல உண்மையும் அன்பும் மனத்தாட்சியும் நீதியும் இவற்றைத்தான் கடவுள் நம்மிடத்தில் கேட்கிறார். ஆக கடவுள் கேட்கிற எதை நாம் கொடுத்தோம் என்று சொன்னால் நாம் கேட்பதை கடவுள் கொடுப்பார். இரண்டாவது பிரியமானவர்களே, தேடுங்கள் கண்டடைவீர்கள். நாம் எதை தேட வேண்டும்? நாம் அதிகாலமே ஆண்டவரை தேட வேண்டும். நீதிமொழி எட்டு பதினேழில் வாசிப்பது போல அதிகாலமே ஆண்டவரை தேட வேண்டும். அல்லும் பகலும் அப்படியே ராஜ்யத்தை தேட வேண்டும். இப்படி நாம் ஆண்டவரையும் ஆண்டவருக்கு உறுதியையும் தேடுகிற பிள்ளைகளாய் இருப்போம் என்று சொன்னால் நாம் தேடுவது நமக்கு கிடைக்கும். தட்டுங்கள் திறக்கப்படும். நாம் தட்டுகின்ற பொழுது ஆண்டவரே சுகவீனத்தோடு இருக்கிறேன், எனக்கு சுகத்தை கொடுங்கன்னு சொல்லி தட்டுகின்ற பொழுது அவர் நம் நலத்தை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் தட்டுகின்ற பொழுது நாம் திறக்க வேண்டும். வெளிப்பாடு திருவெளிப்பாடு மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது இருபதில் இதயத்தின் வாசல் என்று கதவை தட்டுகிறேன்னு சொல்லுகிறார் அல்லவா? ஒருவன் இதயத்தின் கதவை திறந்தால் நான் வந்து அமர்வேன்னு சொல்கிறார் அல்லவா? ஆக கடவுளுக்கு நம் இதயத்தை திறக்க வேண்டும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் கேட்பதை அவர் கேட்பதை நாம் கொடுக்கின்ற பொழுது நாம் கேட்பதை அவர் கொடுப்பார். அவர் தேடச் சொல்வதை நாம் தேடுகின்ற பொழுது நாம் தேடுவது நமக்கு கிடைக்கும். அவர் தட்டுகின்ற பொழுது நாம் திறப்போம் என்று சொன்னால் நாம் தட்டுகின்ற பொழுது கடவுள் திறப்பார். இதுதான் நிபந்தனையோடு கூடிய உறுதிமொழி. இதை நமதாக்கிக் கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.